தந்தனானே நானே தந்தனானே நானே தந்தனானே தந்தனானே நானே தந்தனானே நானே தந்தனானே நானே தந்தனானே.
நல்லா கேளுங்க, நல்லா இருப்பிய. தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
கல்லு தோன்ற மண்ணு தோன்ற காலத்துக்கு முன்ன பிறந்தோம், நெல்லு பயிர் போல இருந்தோம், நிலத்தில சேர்ந்து வளர்ந்தோம்.
அப்படிப்படியா
கல்லு முள்ளு காடு திருத்தி காடுகளை நீ அமைச்சோம், மேடு பள்ளங்களை நிறுவி மெச்சிடும் புவன அமைச்சோம். வந்தது வந்தேறி கூட்டம், வந்த பின்னே நாம பதச்சோம், சந்தடி சாக்கில மெதுவா சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது உயிர் ஆண்டு பல கல பதச்சோம். சின்ன பின்ன பட்டு ஓரந்தள்ள பட்டு சேரியில் ஜென்மத்தை கழித்தோம், நாம சேரியில் ஜென்மத்தை கழித்தோம்.
தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே
ஏ அந்த மண்ணிலேயே வந்தேறி கூட்டத்தை அல்லல் பட்டு கிடந்தோம், நாம அடிமையா கிடந்தோம், பல அவதிய சுமந்தோம். ஆட ஆண்டா நாடி மண்ணு பேரா பிரித்தான், அதை கண்டு துடிச்சோம், நம்ம அடிமையா தவிச்சோம். கருத்த நிறத்தை பழிச்சான், களவாணி தானே விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான், பள்ளு பறைய சங்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்தை விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்டை எரிச்சு விளக்கு ஏற்றைய வந்தா கிடைச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான்.
தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
இன்னும் பல பேரு பிறந்தான், மண்ண கூறு போட்டு மறைஞ்சான், வெள்ளையனும் வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய உறிஞ்சி வளர்த்தான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் நம்ம அடிமைப்பட்ட சேரி மக்கள் வாழ்க்கை அப்படியே தான் கிடந்தது, அட அப்படியே தான் கிடந்தது. கூழுக்கு கை கட்டி கிடந்தோம், கூலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடிமைகளை கடந்தோம், அந்த போக உழுதோம், அன்னைக்கு போக உழுதோம், அரை வயிற்று கஞ்சிக்கு அழுதோம். விளைஞ்சத பூரா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம். பங்காளி படிய பண்ணைக்கு வேலையா பட்ட மரமாயிருந்தோம். நாம பட்ட பட்டு தான் கிடந்தோம்.
தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
இது மட்டுமா இன்னும் இருக்கு ஏகப்பட்ட கொடுமை, கட்டி காய போல கசக்கும் அட ஏகப்பட்ட நிலைமை. ஊருக்கு ஒதுக்கு போறமா நம்மள ஒதுங்கி பொழைக்க வச்சான். ஆட்டுக்கு ஊத்தும் கஞ்சியே நம்ம மக்களுக்கு ஊத்தி வச்சான். குடிக்கும் தண்ணிய கூட கைய மடக்கி குடிக்க வச்சான். இடுப்புல சண்டை கட்டி நம்மளை எப்போதும் கும்பிட வச்சான். கட்டைய சுருட்டி எடுத்து அதை கட்டப்பையில வைக்க வச்சான். கொட்டாங்குச்சிட்டிய கொடுத்து அதை குடிக்க சொல்லி சிரிச்சா. என்ன பாவம் செஞ்சோம் இழி போற பொண்ணு பழிச்சா. ஏல சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தலாகிழிச்சான். ஐயா கந்தல் கந்தலாகிழிச்சான். தந்தனானே.
தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், அதன் பக்கத்து செந்துறை வட்டம். அது வானம் பார்த்து வாழும் பூமிங்க. அங்க வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு குடும்பம் ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு, ஒரு பேரு அங்கனூரு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வறுமை துன்பம். அங்கனூர் என்பதற்கு அடையாள நான் கற்போம். பாருங்க, அங்க ஒரு குடிசை.
ஆமா,
அது 10க்கு 10 அடி குடிசை. கருப்பஞ்சாருக்கு வேஞ்ச அது களிமண் சுவர் குடிசை. சீமண்ண விளக்கு எரியும் தமிழ் சிந்தனை போல் குடிசை. அந்த குடிசையில அங்கனூர் வான அனலாய் சிவந்திருக்க, அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலாய் காத்திருக்க, நஞ்சனல காத்து வந்து நல்வாழ்த்து கூறி நிக்க, நாலு தசை சேர்ந்து வந்து ஆரத்தி என்று நிக்க, சூழ்ந்திருந்த இருட்டுதான் சொல்லாம கட்ட, சுடர் விட்ட ஒளி வெள்ளம் சூரியனை கிழிச்சு நிக்க.
சூரியனை கிழிச்சு நிக்க புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். யூத குலத்தை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சியாளர் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலா பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்காரி பிறந்தார். ஈரோட்டு எரி நெருப்பா ஈவேரா பிறந்தார். இவங்களை போல் ஒரு தலைமை இங்க வந்து பிறந்தான். அவன் அங்கனூரில் பிறந்தான். அவன் அங்கனூரில் பிறந்தான். 1962ஆம் ஆண்டு ஆகத்து 17ஆம் நாள் ராமசாமிக்கு சின்னம்மாளுக்கு சிசு பொண்ணு பிறந்ததம்மா. திருமாவளவன் என்னும் அக்கினி குஞ்சொன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்செல்லாம் தம்பி அந்த காலம்.
ஆமா.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோலை தட்டி வெட்டி வரைஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோலை